பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சாவித்திரி வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த வாட்டி தமனா திட்டத்தெல்லாம் தவிடுபடி ஆக்குற அளவு ஏன்ட்ட ஒரு சூப்பரான திட்டம் இருக்குது, என்னம்மா செயல்படுத்தியிருக்க, நீயே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்களே. இப்போ தம்ஸ்அப் காட்டுவாங்கன்னொன்னே அதே மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா பண்ண போகிற? அந்த அம்மா கையில் ஒரு பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டில் என்ன இருக்குது? தண்ணி இருக்குது. அதில் தாண்டா அந்த இதுவே வந்து கலந்து வச்சுருக்கேன். ராணிக்கு கொஞ்சம் நேரத்தில் வந்து புறையேற மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கேன், இந்த தண்ணியை குடிக்க வச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன சிறப்பாக வந்து என்ன நடக்கணுமோ அது எல்லாமே நடந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சித்தார்த் வந்து இப்போ ஒருத்தவங்க பூஜை பண்ணுறதுக்காக வரப்போகிறாங்கல்ல, அவங்களோட அருமை பெருமையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு முடியாமல் வந்து இருக்காங்க. இவங்க நாதஸ்வரம் வாசித்தாலே சூப்பராக அவங்க வந்து தேடி வர மாதிரி காட்டியிருந்தாங்க. அதே மாதிரி 4-5 ஸ்டோரி வந்து சித்தார்த் வந்து சொல்கிறாங்க. இதுலேருந்தே வந்து அவங்க மிகப்பெரிய ஆளுங்கிற மாதிரி தெரியுது. தமனா கிட்ட வந்து பேசுகிறாங்க அந்த மந்திரவாதியில் ஒரு ஆள். அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சித்தார்த் வீட்டில் ஒரு குருஜி இருக்காங்களே, அவங்க வந்து என் கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. அந்த 1008 தண்ணியெல்லாம் நான் கூட வந்து சொல்லிடுறேங்கிற மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்களே, அவங்க வந்து இந்த சாமியாரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க போல இருக்குது. அதனால தான் தப்பாக சொல்லணும் தான் அவங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து நம்ம மாகாணி வந்து திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி அப்படியெல்லாம் நடக்காது, பொம்மிக்கு நான் மிகப்பெரிய பிரச்சனை வந்து கொடுத்துருவேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தமிழ்நாட்டை இதெல்லாம் சொல்லி முடிச்சோன்னா அவங்க வந்து ஃபோனில் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே சாமிஜி சூப்பராக வந்து பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்ன சாமிஜி நடக்க போகுது, நீயே பார்த்து தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சாம்பிராணி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சாம்பிராணியில் தான் விஷயம் இருக்குங்கிற மாதிரி அந்த மந்திரவாதி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க போல இருக்குது. இதை வந்து மாடியிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க நம்ம தமனா. அந்த இடத்துல அந்த சாம்பிராணியில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து பண்ணுறதுக்காக வந்து யோசிச்சு வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல நம்ம தமனா கேங்கும் ஒரு பக்கம் சாவித்திரியும் அந்த சாம்பிராணியை கொடுங்களேன் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல சாவித்திரியை வந்து வாங்குறாங்க. பரவாயில்லையே, இவங்களும் வந்து ப்ரில்லியண்ட்டாக தான் ப்ளே பண்ணுறாங்க. அந்த சாம்பிராணி எடுத்து ராணிக்கு வந்து அப்படியே போட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இதை சுவாசித்தாலே எந்த பிரச்சனையும் வராதுன்னு தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த குருஜி சொல்லிகிட்டே இருக்கும்போது வீடு ஃபுல்லாக வந்து காட்டிகிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ராணிக்கு வந்து புறையேறுற மாதிரி தெரியுது. உடனே இவங்க அந்த தண்ணியை வந்து எடுத்து கொடுக்கறதுக்காக இப்போ கை காட்டுறாங்க ஜாட மாதிரியா. உடனே வந்து அந்த தண்ணியை வந்து குடிக்கிறாங்க. தண்ணியை குடித்தோன்னே வந்து அப்படியே அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து இது ஃபுல்லாக வந்து ட்ரீம் போல தான் காட்டுறாங்க அந்த இடத்துல. நம்ம சாவித்திரி இதான் நடக்க போகுதுன்னு கொஞ்சம் நேரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா சூப்பர்மா, உன் திட்டத்துக்கு முன்னாடியெல்லாம் யாராலையும் நிற்க கூட முடியாது, நீ சூப்பராக எக்ஸ்ட்ரா நிறையா வந்து ப்ளே பண்ணுற, இதுதாம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சாவித்திரியும் தமன்னாவும் அந்த இடத்துல திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் வந்து அந்த நாதஸ்வர கலைஞர் வந்து வரவே கூடாது, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம திட்டம் வந்து போடணும், அவங்க வந்துட்டாங்கன்னா பூஜை சிறப்பாக வந்து நடந்துடும், அது மட்டும் நடக்கவே கூடாதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த மந்திரக்கட்டுலேருந்து அவங்களால வரவே முடியாதுன்னு சொல்லி ஒரு பெரிய மந்திரக்கட்டு வந்து திருப்பியும் வந்து போடுறாங்க வீட்டை சுற்றியும். சித்தார்த் வந்து உற்சாகமாக வந்து இருக்காங்க. அவங்க நினச்சாங்கன்னா எதை வேணாலும் தவிடுபடியாக ஆகலாம், அவங்க வரதே நம்ம குடும்பத்துக்கு வந்து அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமன்னா வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து திட்டம் வந்து போட்டுட்ருக்காங்க. சரி, இந்த திட்டம் வந்து சொதப்புனா அடுத்தது நம்ம என்ன பண்ணோம், அது எல்லாத்தையும் யோசிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிரடியாக மாசாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமன்னா கீழே வராங்க. அப்பன்னு பார்த்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற குருஜி வந்து நீ வந்து இப்போ பத்மநாபனெல்லாம் பார்க்கக்கூடாது, ஏன்னா தமன்னா வந்து ஃபோன் அடித்து சொல்லியிருக்காங்க பத்மநாபனை அவளை பார்க்கவே கூடாதுன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல பத்மநாபனை பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. ஏன்னா பத்மநாபன் வந்து எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் பண்ணதுனால திருப்பி வந்து சாவித்திரி கேங்க தான் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறதுன்னா அந்த இடத்துல பேரதிர்ச்சியாக பட்டமாகி ராணி உள்ளே போய் தெரிஞ்சுக்கிட்டா தானே தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ளேயே வந்து ராணிக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணிடலாம் தான் இவங்க இது மாதிரி இப்போ சதி திட்டம் போட்டிருக்காங்க. ராணி கரெக்டாக உள்ளே போகிறப்ப நீ இந்த இதில் வந்து உட்காருமா, இனிமேல் பூஜை நடக்கிற வரைக்கும் நீ எந்திரிக்கவே விடக்கூடாது, பூஜை முடிகிற வரைக்கும் நீ இங்கே தான் உட்காரணும்னு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறவர் வந்து அப்படியே வந்து பேசுகிறாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி வந்து பூஜை எல்லாம் பண்ண போகிறோம், இன்னும் நம்ம என்னென்ன செய்யணுமோ அது சிறப்பாக செஞ்சிடணுன்னொன்னே அவங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிட்டக்க வந்து வராங்க. அந்த நாதஸ்வர கலைஞர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த அம்மா மாட்டுக்கும் அவங்க அம்மா பூஜை பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது, காற்றுலேயே கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இவங்க வாசிக்கிறதுல எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிடுவாங்க. அது மாதிரி தான் இந்த சாம்பிராணி புகையும் வந்து தூளாக வந்து எடுக்க போகிறாங்க. அந்த இடத்துல அந்த கலைஞர் ஒரு பக்கம் மந்திர கட்டை வந்து மாதம் வந்து போடுறாங்க. வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீட்டை சுற்றி ஒரு மாயாஜால கோடு மாதிரி தெரியுது. ஒரு பக்கம் தமன்னா வந்து இந்த வாட்டி நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், எதுவாக இருந்தாலும் சிறப்பாக நடக்க தான் போகுது, நாங்கள் திட்டம் இந்த வாட்டி படுதோல்வி ஆகாது, பொம்மி எப்படி இருந்தாலும் இப்போ ராணிக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, அப்படி பிரச்சனை வந்துச்சுன்னா நீ வெளியில் வரதான், அப்படி வந்தேன்னு வச்சுக்கிங்க அடுத்தது என்ன நடக்க போகுது நீயே யோசிச்சுப்பாரு, அப்புறம் உன் கதி அதோ கதி தான், உன்னை வந்து நாங்கள் எதாவது ஒன்றும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமன்னா ஒரு பக்கம் அந்த பூஜையில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப நீ சொன்ன மாதிரியே நான் எல்லாமே செய்கிறேன்னு வெளியில் இருக்கிற மந்திரவாதி வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க இந்த குருஜி அதுக்கேற்ற மாதிரியே வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த சாம்பிராணி போட போகிறோமா, அந்த சாம்பிராணி போட்டோன்னா அடுத்து என்ன நடக்கும்னு நினச்சாலே எனக்கு சந்தோஷமாக இருக்குமா, ராணி வந்து இந்த வாட்டி ஈஸியாக வந்து நம்ம எதாவது ஒன்று பண்ணிடுவோம்ல, ஆமாண்டா அதுக்காக தாண்டா நான் இப்படி பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பூஜை நடக்கும்போதும் அந்த குருஜி வந்து என்னென்னலாம் பர்ஃபார்ம் பண்ணாங்கங்கிற விஷயத்த வந்து நமக்கு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த 1008 நானே சொல்கிறேங்கிற மாதிரி சொன்னப்போ மகாணி வந்து இதை வந்து தவிடுபடியாக ஆக்குனாங்க அந்த இடத்துல. அடுத்தது பூஜை பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நீங்கள் கையில் வச்சுருக்கிறது உண்மையிலேயே அதுவா, காசிலேருந்து கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களே, அதுவும் வந்து சோதித்து பார்க்குறதுக்காக தான் அவங்க பக்கம் வந்து கொண்டு வந்தோன்னே அவங்க கொஞ்சம் வந்து தெளிவு அடைஞ்சாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் நார்மலுக்கு வந்தாங்க. இது எல்லாத்தையும் வந்து தவிடுபடி ஆக்குனாங்க நம்ம பூமியிலேருந்து எல்லாரும் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப கார் வந்து வாசலில் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து அந்த கலைஞர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சுற்றி வந்து மந்திர கட்டி இருக்கிறது தெரிஞ்சிருது. இது எப்படி நம்ம கடந்து போக போகிறோங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் வந்து அவங்க வச்சுருக்கிற நாதஸ்வரம் மூலிமா வாசிக்க போகிறாங்க. வாசித்தோன்னே அந்த மந்திர கட்டு தவிடுபடியாக போகுது. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்குள்ளே வர மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் கொண்டு போக போகிறாங்க. வேறு லெவலில் இருக்க போகுதுன்னே சொல்லலாம் எபிசோட்லாம்.